السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. صدق الله العلي العظيم. அல்லாஹு தாலாவை புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக. அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து கோடான கோடி ஜீவராசிகளை படைத்து குறிப்பாக இந்த மனித வர்க்கத்தை சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அப்படியே படைத்துவிட்டு விட்டுவிடவில்லை. இந்த மனிதனுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். அதிலே அல்லாஹுக்கு நாம் அப்படி கொடுத்திருக்கக்கூடிய அந்த பொருட்களை, அந்த பாக்கியங்களை அனுபவித்துவிட்டு அந்த பாக்கியங்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நடக்கின்றோமா என்பதிலே மனிதர்களெல்லாம் மாறுபட்டவர்களாக, அதற்கு மாற்றமானவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்று இந்த தினத்திலே 79வது இந்த சுதந்திர தினத்திலே இதிலே முக்கியமாக பங்கெடுத்தவர்கள் அதிகமான இஸ்லாமியர்கள். ஆனால் அந்த இஸ்லாமியர்கள் இந்த சுதந்திரத்திற்காக ஒன்றுமே போராடவில்லை, ஒன்றுமே செலவு செய்யவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை என்பதற்காக வேண்டி அத்தனை முஸ்லிம்களுடைய சின்னங்களையும் பெயர்களையும் இருந்தாலும் அதனை அழிக்கக்கூடிய அரசாங்கமாக இன்று இருக்கக்கூடிய மத்திய அரசு இருந்து கொண்டிருப்பதை நாம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகின்றோம். ஆனால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நாம் இந்த உலகத்திலே ஒவ்வொரு காரியத்தையும் செய்தோம் என்று சொன்னால் யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். எத்தனையோ பல உதாரணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவு லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்தி வலாக்கின் கஸ்ஸபு ஃபஅഖத்னாஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அந்த ஊர்வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நடந்திருந்தார்கள் என்று சொன்னால் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் அவர்களுக்கு தன்னுடைய அருள்களை அந்த மக்களுக்கு நாம் வழங்கியிருப்பேன். ஆனால் அவர்கள் வலாக்கின் கஸ்ஸபு ஃபஅഖத்னாஹும் பிமா கானூ யக்ஸிபூன், அவர்கள் அந்த நபிமார்களை பொய்யாக்கினார்கள், அல்லாஹிற்கு மாற்றமாக நடந்தார்கள். அதனால் அவர்களுக்கு அந்த பரக்கத்துகள், அல்லாஹுடைய அந்த பரக்கத்துகள், அருள்கள், ரஹ்மத்துகள் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் கிடைக்காமல் ஆகிவிட்டது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இதிலே முக்கியமாக அவர்கள் ஈமான் கொண்டு இறையச்சம் கொண்டு அவர்கள் அந்த ஊர்வாசிகள் நடந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் என்னுடைய அருள்களை பரக்கத்துகளை நான் வழங்கியிருப்பேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆனால் அவர்கள் அந்த நபிமார்களை அல்லாஹ்விற்கு மாற்றமாக நடந்தார்கள், அதனால் அவர்களை நாம் பிடித்து விட்டோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இது போன்ற வசனங்கள் அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். பல நபிமார்களுடைய சம்பவங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சில இடத்திற்கும் சில பொருட்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரக்கத்துகளை தருவதாக, பரக்கத்தான இடம், முபாரக்கான இடம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். முனஸ்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் முபாரக்கா, நாம் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி இருக்கின்றோம், அது பரக்கத்து பொருந்தியதாக முபாரக்கன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் காஃபிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன், அல்லாஹ் திருமறையை, கலாம் ஷரீஃபை, குர்ஆனை, இந்த வேதம் இருக்கின்றதே, இந்த வேதத்தை பரக்கத்து பொருந்தியதாக நாம் இறக்கி இருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனை பற்றி, திருமறையை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரக்கத்து பொருந்தியது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று லல்லதி பிபக்கத முபாரக்கா, மக்கா இருக்கின்றதே அதுவும் பரக்கத்து பொருந்திய இடம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் முகத்தஸ் இருக்கின்றதே, அதுவும் அதனை சுற்றியுள்ள இடமும் பரக்கத்து பொருந்தியது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே 15வது ஜுதுவினுடைய வசனத்தினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு, அதனை பரக்கத்து பொருந்தியதாகவும் அதனை பக்கத்தில் உள்ள அதனை சுற்றுப்புறங்களிலே பரக்கத்து உடையதாகவும் நாம் ஆக்கியிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ஜைத்தூன் மரம் இருக்கின்றதே, அதுவும் பரக்கத்து பொருந்தியது என்பதாக அல்லாஹ் சூரத்து நூரிலே சொல்லி காட்டுகின்றான். யூகது மீ ஷஜரத்தின் முபாரக்கத்தின் ஜைத்தூனத்தின் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சூரத்து நூரிலே சொல்லி காட்டுகின்றான். ஜைத்தூன் மரம் இருக்கின்றதே, அந்த எண்ணெய் இருக்கின்றதே, அதுவும் பரக்கத்து பொருந்தியது, அந்த மரமும் பரக்கத்து பொருந்தியது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா.
திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை சந்தித்து வந்தார்களே, அந்த மலையின் அருகிலுள்ள அந்த மரமும் மலையும் பரக்கத்து பொருந்தியது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஃபலம்மா அதாஹா நூதிய மீ ஷாத்தியில் வாதில் ஐமனி ஃபில் புகாத்தில் முபாரக்கத்தி மினஷ் ஷஜரத்தி ஐயா மூசா இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி அல்லாஹ் திருமறையிலே சில இடங்களுக்கு, மக்காவிற்கு, பைத்துல் முகத்தஸிற்கு, திருமறைக்கு, அல்லாஹுடைய வேதத்திற்கு, அதே போன்று மலை தண்ணீருக்கு, இது போன்ற வஸ்துக்களுக்கெல்லாம் அல்லாஹ் பர்க்கத்து பொருந்தியதாக ஆக்கியிருக்கின்றான். முபாரக்கன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உம்மத்திற்காக வேண்டி துஆ செய்திருக்கின்றார்கள். யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தினருக்கு அதிகாலையிலே பர்க்கத்து செய்வதாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள். அதே போன்று மதீனாவிலே சில சீசனிலே வரக்கூடிய பழங்களுக்கு சில சஹாபாக்கள் அந்த பொருளை எடுத்து வந்தவுடன் அந்த பொருளுக்காக வேண்டி, அந்த பழத்திற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா வஃபீ சிமாரினா வஃபீ முத்தினா வஃபீ சாயினா பரக்கத மா பரக்கத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பழத்திற்கு, அந்தந்த சீசனிலே வரக்கூடிய பழத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருக்கக்கூடிய அந்த பழத்திற்கும் அங்கு உள்ளவர்களுக்கும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கின்றார்கள் பரக்கத்திற்காக வேண்டி. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அங்கு விளையக்கூடிய மதீனாவிலே விளையக்கூடிய அந்த பழத்திற்குள்ளேயும் அதே போன்று அதனுடைய பொருளிலேயும், அதாவது வஃபி முத்தினா 1 கிலோ அடங்கியுள்ள அந்த பொருளுக்கும், வஃபி சாயினா 4 கிலோ மரைக்கால் என்று சொல்லக்கூடிய அந்த அளவிற்கும் பரக்கத்த மா பரக்கத்தின் மிகுந்த பரக்கத்து செய்வாயாக என்பதாக, அந்த பொருளிலே பரக்கத்து செய்வாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கின்றார்கள். அந்த பழத்தை அங்குள்ள சிறுவர்களுக்கு அந்த பழத்தை கொடுப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பழத்தை சிறுவர்களுக்கு கொடுப்பார்கள் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அதே போன்று மணமக்களுக்கு மணம் முடித்த பிறகு பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். யா அல்லாஹ், இந்த மணமக்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. அதே போன்று அவர்கள் அவர்களுடைய நல்ல காரியங்களிலே சிறந்ததாக ஆக்கி வைப்பாயாக என்பதாக நாம் எல்லாம் திருமணம் முடிக்கக்கூடிய அந்த மணமக்களுக்கு நாம் துவா செய்வதை பார்த்திருக்கின்றோம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படி துவா செய்யும்படி சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எவ்வளவோ அதிகமான உணவுகளை உண்ணுகின்றோம், அதனால் எங்களுடைய வயிர்கள் எல்லாம் நிரம்புவதில்லை என்பதாக சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பிஸ்மில்லாஹ் சொல்லி சேர்ந்து உண்ணுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் உங்களுக்கு பரக்கத்து உண்டாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் சேர்ந்து உண்ணுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் நாம் சலாம் சொல்கின்றோமே, அதிலேயும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அல்லாஹ் உங்களுக்கு சாந்தியை அளிப்பானாக. அதே போன்று வரஹ்மத்துல்லாஹி, அல்லாஹுடைய ரஹ்மத்தும், வ பரக்காத்துஹு, அல்லாஹுடைய பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்பதாக நாம் சலாம் சொல்கின்றோம். அதே போன்று பதிலுக்கு அவர்களும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொன்னால் மீண்டும் இவர்களுக்கு அதே பதிலை சொல்கின்றார்கள். அதே போன்று ஒழு செய்யக்கூடிய சமயத்திலே அல்லாஹும்ம மக்ஃபிர் லீ தம்பி வவஸ்ஸி லீ ஃபீ தாரி வபாரிக் லீ ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், அல்லாஹும்ம மக்ஃபிர் லீ தம்பி, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, வவஸ்ஸி லீ ஃபீ தாரி, எங்களுடைய வீடுகளிலே விசாலமாக்கி வைப்பாயாக, வபாரிக் லீ ஃபீ ரிஸ்கி, எங்களுடைய ரிஸ்கிலே உணவிலே பரக்கத்து செய்வாயாக என்பதாக இந்த துஆவை ஒவ்வொரு சமயம் ஒழு செய்யக்கூடிய சமயத்திலே ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய பாவங்களையும் நம்முடைய வீட்டிலே விசாலத்தையும் அதே போன்று நமக்கு ரிஸ்கிலே பரக்கத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று பால் அருந்திய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓத சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு. யா அல்லாஹ், இந்த பாலிலே பர்க்கத்து செய்வாயாக, இன்னும் அதிகமாக இதை அதிகப்படுத்துவாயாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதும்படி சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்று நம்முடைய வீடுகளிலே நாம் சில குறிப்பிட்ட காரியங்களை செய்து வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதனாலேயும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த வீட்டிலே பரக்கத்தை தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதில் சந்தேகம் இல்லை. பரக்கத்து என்று சொன்னால் குறைவான பணத்திலே அனைத்து விஷயங்களும் நிறைவேறிவிடும், அனைத்து காரியங்களும் நிறைவேறிவிடும், அதுதான் பரக்கத். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு கோப்பை பால், அந்த பாலை 80 நபர்கள் குடித்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸிலே காண்கிறோம். இது எப்படி இதிலே பரக்கத்து வந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவினால் பரக்கத்து ஏற்பட்டது. ஒரு கோப்பை பாலை எப்படி 80 நபர்கள் குடித்திருப்பார்கள்? ஒரு நபருக்கே போதாத பால் ஒரு கோப்பை பால், ஆனால் 80 நபர்கள் எப்படி குடித்தார்கள் என்று சொன்னால் அதிலே தான் பரக்கத்து இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ததினால் அதிலே பரக்கத்து ஏற்பட்டது என்பதை நாம் அடிக்கடி இந்த ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதே போன்றுதான் நாம் வீட்டிலே சில காரியங்களை செய்தோம் என்று சொன்னால் அதனால் பரக்கத்து ஏற்படும். ஆனால் அதற்கு மாற்றமான காரியங்களை செய்தால் பரக்கத்து ஏற்படாது என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும். வீட்டிலே நுழையும் போதும் திரும்ப செல்லும் போதும் சலாம் சொல்லிவிட்டு நாம் நுழைந்தோம் என்று சொன்னால் அதனால் பரக்கத்து ஏற்படுகின்றது. அதே போன்று வீட்டிலே நுழையக்கூடிய துஆவையும் நாம் ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் அதிலேயும் பரக்கத்து இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று திருமறையிலேயும் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், நீங்கள் வீட்டிலே நுழைந்தால் அனுமதி கேட்டுவிட்டு சலாம் சொல்லிவிட்டு உள்ளே நுழையுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலேயும் அல்லாஹ் திருமறையிலேயும் சொல்லியிருக்கின்றான். இதா தகல்தும் பைத்தா ஃபசல்லிமு அலா அஹ்லிஹி, நீங்கள் வீட்டில் நுழைந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்று அப்சுஸ் சலாம தபுலமு, நீங்கள் சலாமை பரப்புங்கள், அதனால் ஈடேற்றம் அடைவீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று அஸ்ஸலாமு கபுலல் கலாம், பேசும் முன் சலாம் கூறுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே சலாமை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று வீட்டிலே அசுத்தம் இருக்கக்கூடாது, அதனாலும் பரக்கத்து ஏற்படாது. வீட்டிலே சுத்தம் இருக்க வேண்டும், சுத்தமாக வீடு இருந்தால்தான் அதிலே பரக்கத்து இருக்கின்றது.
அல்லாஹ் திருமறையிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலேயும் சொல்லியிருக்கின்றார்கள், வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், சுத்தமானவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், அத்துஹூர் ஷத்ருல் ஈமான், தூய்மை ஈமானின் ஒரு பகுதி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று விருந்தினர் அடிக்கடி வந்து போக வேண்டும், அதனால் பரக்கத்து இருக்கின்றது. ஆனால் நாம் நினைக்கின்றோம், விருந்தாளிகள் வந்தால் நமக்கு செலவு அதிகமாகும், நமக்கு கஷ்டம் ஏற்படும், வறுமை ஏற்படும் என்பதாக நாம் நினைக்கின்றோம். ஆனால் விருந்தினர்கள் அடிக்கடி வந்தால், வந்து போனால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர்களை உபசரிக்கவும் அவர்களை நல்ல விதமாக கண்ணியப்படுத்தினால் அதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பரக்கத்தை தருகின்றான் என்பதில் சந்தேகம் இல்லை. அதே போன்று உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்வது, இதனாலும் பரக்கத்து ஏற்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம், உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்ந்தால் அவர்கள் கஷ்டப்பட்டால், ஏதாவது தேவை ஏற்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே என்பதாக நினைத்து, அதே போன்று நாம் உதவி செய்தால் நாம் கஷ்டவாளியாக ஆகிவிடுவோமே, நாம் ஏழையாக ஆகிவிடுவோமே என்பதாக நினைத்து கொண்டு உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்வதை தவிர்க்கின்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்ந்தால்தான் பரக்கத்து இருக்கின்றது என்பதாக பல ஹதீஸ்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். உங்களுக்கு ஆயுள் அதிகமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உறவினர்களுடன் சேர்ந்து வாழுங்கள். அதே போன்று உங்களுக்கு ரிஸ்க் அபிவிருத்தி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உறவினர்களுடன் சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழுங்கள். உங்களுக்கு அதிகமான பொருள்கள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உறவினர்களுடன் சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். நாம் சொந்த பந்தங்களை முறித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு இம்மையிலும் கஷ்டம், நாளை மறுமையிலும் கஷ்டம் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். யார் உறவினர்களை துண்டித்து வாழ்வார்களோ அவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று அதிகாலையில் விழிக்க வேண்டும். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் சொன்ன ஹதீஸை போன்று யாரெல்லாம் யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தில் உள்ளவர்களுக்கு அதிகாலையிலே பர்க்கத்து செய்வாயாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலையிலே எழக்கூடியவர்களுக்கு தன்னுடைய உம்மத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள். ஆனால் நாம் அதிகாலையிலே விழிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சீக்கிரத்திலே தூங்கினால்தான் அதிகாலையிலே எழ முடியும். ஆனால் அதற்கு மாற்றமான முறையிலே இரவிலே அதிக நேரம் சென்று நாம் தூங்கினோம் என்று சொன்னால் காலையிலே ஃபஜரும் தொழுவ முடியாது, அதிகாலையில் எழவும் முடியாது என்பதை நினைவில் வைக்க வேண்டும். ஆனால் அதிகாலையிலே எழுந்தால்தான், எழுந்து நாம் ஃபஜர் தொழுதால்தான் அதிலே பரக்கத்து இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்று ஃபஜருடைய தொழுகையும் முக்கியமான தொழுகை. மற்ற தொழுகையை விட ஃபஜர் தொழுகை இருக்கின்றதே அது சிறப்பானது. மலக்குமார்கள் கலந்து கொள்ளக்கூடிய தொழுகை என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி இருக்கின்றான். அதே போன்று தான தர்மங்கள் அதிகமாக செய்ய வேண்டும், இதனாலும் பரக்கத்து ஏற்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹும் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் எதை செய்தாலும் செலவு செய்தாலும் அதனை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வஅலானியத்தன் ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். எவர்கள் செலவு செய்வார்களோ, தானம் தர்மங்கள் செய்வார்களோ, அது இரவிலே இருந்தாலும் பகலிலே இருந்தாலும் ரகசியமாக இருந்தாலும் பகிரங்கமாக இருந்தாலும் எப்படி செலவு செய்தாலும் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கின்றது. அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த துக்கமும் இல்லை என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள், மா நகசத் சதகத்தும் மிம்மாலின், தர்மம் செய்வதனால் அந்த பொருளிலே குறைவு ஏற்படாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், அஸ்ஸதகத்து ரத்துல் பலா, சதகா இருக்கின்றதே, தானம் தர்மம் இருக்கின்றதே, பலா முசீபத்துகளை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது, கெட்டதை எல்லாம் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் பல ஹதீஸ்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்வதை பற்றியும், அதே போன்று அல்லாஹ் திருமறையிலே தர்மம் செய்வதை பற்றியும் அதிகமாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா திருமறையை சொல்லி இருக்கின்றான். அந்த தான தர்மங்கள் செய்வதனாலும் நமக்கு பரக்கத்து ஏற்படுகின்றது என்பதாக நாம் நினைவில் வைக்க வேண்டும். அதே போன்று வீட்டிலே குர்ஆன், திக்ர், இஸ்திக்ஃபார், ஸலவாத்து ஓத வேண்டும். திருமறையை நாம் எந்த அளவிற்கு அதிகமாக வீடுகளிலே ஓதுகின்றோமோ அந்த அளவிற்கு பரக்கத்து இருக்கின்றது. அதே போன்று திக்ரு எந்த அளவுக்கு நாம் வீட்டிலே செய்கின்றோமோ அதற்கும் அதிகமான பரக்கத்துகள் இருக்கின்றன. அதே போன்று எந்த அளவிற்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றோமோ அதற்கும் பரக்கத்து இருக்கின்றது. அதே போன்று ஸலவாத்து, குறிப்பாக வெள்ளிக்கிழமை அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு ஸலவாத்து அதிகமாக ஓதுகின்றோமோ நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று வீட்டிலே உருவப்படம் இருக்கக்கூடாது, நாய் வளர்க்கக்கூடாது. இன்று எத்தனையோ பல வீடுகளிலே, முஸ்லிமான வீடுகளிலே உருவங்கள் இருக்கின்றன. அதே போன்று இப்போதெல்லாம் அதிகமாக நாய்கள் வளர்க்கப்படுகின்றன. இஸ்லாமியர்கள் முஸ்லிமான வீடுகளிலே நாய்கள் வளர்க்கப்படுகின்றன என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும். அதே போன்று அந்த வீட்டிலே உருவப்படம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த வீட்டிலே பர்க்கத்து ஏற்படாது. அதே போன்று நாய் வளர்க்கக்கூடியவர்களுடைய வீட்டிலேயும் பர்க்கத்து ஏற்படாது என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும். அதே போன்று ஹலாலான வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்வது இது முக்கியமான காரியம். நாம் இப்பொழுதெல்லாம் எப்படி வந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கொள்வதல்ல, மாற்றமாக ஹலாலா ஹராமா என்பதை சிந்தித்து அதை பார்த்து ஆராய்ச்சி செய்து நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தலபுல் ஹலாலி வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிமீன். ஒவ்வொரு முஸ்லிமும் ஹலாலான முறையிலே செல்வத்தை தேடுவது, ஹலாலை தேடுவது வாஜிபாகும், அவசியமாகும், முக்கியமான கடமையாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் திருமறையிலேயும் சொல்லியிருக்கின்றான், வ அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வியாபாரத்தை ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான், வட்டியை ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். வ அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று தூபா லிமன் தாப கஸ்புஹு, எவருடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்குமோ அவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். எந்த காரியத்தை செய்தாலும், நல்ல காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லாஹ் சொல்லி நாம் ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அதிலேயும் பரக்கத்து இருக்கின்றது. இப்படி இந்த காரியங்களை எல்லாம் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு பரக்கத்து இருக்கின்றது. அனைத்து விஷயங்களையும் நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். ஏதோ சிலதை மட்டும் செய்துவிட்டு எனக்கு பரக்கத்து கிடைக்கவில்லையே என்பதாக சொல்லக்கூடாது. அதே போன்று சந்தேகமான உணவுகளை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஹராமான விஷயங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி இருக்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக ஆக்கியதை, தூய்மையாக ஆக்கியதை நீங்கள் உண்ணுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த முறையிலே நாம் ஹலாலை மட்டும், தூய்மையானதை மட்டும் உண்பதற்கும், அதே போன்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதையெல்லாம் சொன்னார்களோ அதன்படி நாம் முழுமையான நடப்பதற்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ்.